திருப்பி பன்னெண்டு பதினெட்டுல முதல்லலாம் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. இறப்பு விகிதம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சுன்னா.
உழவர் திருநாள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெரியம்மா ஒருத்தவங்க வந்து கோழி பண்ணை ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து வச்சிருக்காங்க. broiler கோழி குஞ்சு வர்றதுலேருந்து கோழி குஞ்சு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் broiler கோழி பண்ணையில் என்னென்னலாம் பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரி உணவு முறை கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரி மருந்துகள் கொடுக்குறாங்க, அதில் எவ்வளோ லாபம் கிடைக்குது, அதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்க வந்த அனைத்து உழவர் திருநாள் நேயர்களுக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரியம்மா வணக்கம். உங்கள் பேர் என்ன, உங்கள் முகவரி சொல்லுங்கள்.
என் பேர் விஜயலட்சுமி. இது வந்து இடையகோட்டப்புதூரில் கிடாப்பண்ணைங்கிற தோட்டத்தில் இருக்குது, டேமுக்கு பக்கத்தில், திண்டுக்கல் மாவட்டம்.
சரிங்க. திண்டுக்கல் மாவட்டம். இப்போ நீங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கீங்க.
ம்
இப்போ இந்த கோழி பண்ணை வைக்கிறதுக்கான காரணம் என்ன? காரணம்
விவசாயம் சார்ந்த தொழில் இல்லையா, நம்ம விவசாயம் பார்க்குறோம், அது சார்ந்த தொழில் தானே நம்ம பண்ண முடியும்.
சரிங்க.
வெளியில் போய் பண்ணோன்னா நமக்கு விவசாயம் பாதிக்கப்படும்ல.
இப்போ இதில் உங்களுக்கு முன் அனுபவம் எவ்வளோ இருக்குது?
போட்டிருக்கிறவங்கள பார்த்து அவங்கக்கிட்ட கேட்டு அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டது தான்.
சரிங்க.
இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
நம்ம குஞ்சு கொண்டு வந்து நம்ம பண்ணையில் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் பண்ணையில்?
குஞ்சு எடுத்துகிட்டு போன உடனே ஃபஸ்ட்டு குப் அள்ளிடணும். அதுக்கப்புறம் எல்லாம் சுத்தமாக கூட்டி வெள்ளை அடித்து ஒற்றை இடம்லாம் அடித்து அவங்க மருந்து கொடுப்பாங்க, அதுவும் நம்ம அடிக்கணும். அதே மாதிரி தொட்டி க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம ஹெச் டூ எல்லாம் ஊற்றி நல்லா அந்த பைப் லைன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்.
ம்.
கிருமி பரவாமல் பார்த்துக்கணும், வண்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணணும்.
அதாவது கோழி எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணணும்,
எடுத்ததுக்கப்புறம் தான் நிறைய பண்ணணும். அந்த அடுத்த குஞ்சு வரும்போது பண்ண ரெடியாக இருக்கணும் நமக்கு.
ரெடியாக இருக்கணும். இப்போ குஞ்சு விட்றதுக்கு முன்னாடி கீழே வந்து என்னென்ன போட்டிருக்கீங்க? என்ன போட்டிருக்கீங்க?
சுண்ணாம்பு முதல்ல அடிச்சுட்டு, சுண்ண பார்மாலின் அடிச்சுட்டு, அது அதுக்கப்புறமா மஞ்சி போட்டு மஞ்சி மேலே மறுபடியும் பார்மாலின் அடித்து கிளறி விடணும்.
ம்.
தேங்காய் மஞ்சி தான்.
இப்போ குஞ்சு வந்து ஃபஸ்ட்டு விடும்போது எத்தனை நாள் குஞ்சு வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க?
பிறந்த உடனேயும் ஒரு மீறி போனால் ஒரு நாலு மணி நேரம் அவ்வளோதான்.
குழஞ்சு குஞ்சு பிறந்தோடனே இங்கே வந்துடும்.
ஆ பிறந்தோடனே இங்கே வந்துடும். அதிகபட்சம் ஒரு நாள் அவ்வளோதான்.
இப்போ குஞ்சு வந்து இறங்கினோடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க குஞ்சுக்கு?
குஞ்சுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே ரவுண்ட் ப்ரூடிங் போடுவோம். ப்ரூடிங் ரவுண்டு பண்ணி உள்ளுக்குள்ளே ஃபீடு தண்ணி பேப்பர் விரிச்சிட்டு பேப்பர் மேலே ஃபீடு போடணும்.
ம்
தண்ணி டப்பா உள்ளே வச்சு தண்ணியெல்லாம் ரெடியாக வச்சு வச்சுட்டணும். குஞ்சு வரும்போதே கறி போட்டு வைக்கணும்.
ம் ம்.
தொண்ணூத்தஞ்சு டிகிரிக்கு மேலே ஹீட் இருக்கணும் உள்ளுக்குள்ளே.
இப்போ நீங்கள் ஹீட்டு வர்றதுக்கு என்ன பண்ணுறீங்க?
கறி போடுவோம்.
ஃபோக்கஸ் லைட் மாதிரி போட்டு ஹீட்டு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி கொடுக்கணும்.
அதுவும் போடுறாங்க, கேஸ் ப்ரூடிங் போடுறாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து கறி தான் போட்டுட்ருக்குறோம். நமக்கு கஷ்டம்.
கறி போடுறதுனால உங்களுக்கு ஒரு தடவை போடும்போது எவ்வளோ செலவாகுது?
கறி போடுறதுக்கு ஒரு மூட்டை ஆயிரத்தி நானூறுரூவா வருது. குறைஞ்சது நாலு மூட்டை வேணும். அப்படின்னா ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா கிட்ட வந்துடும்.
இப்போ எத்தனை நாள் வந்து ப்ரூடிங் போடணும்?
ப்ரூடிங் நாலு நாள் இருக்கும். மேக்ஸிமம் நாலு நாள். நல்ல மழை காலமெல்லாம் அஞ்சு நாள் ஆறு நாள் போடுற மாதிரி இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் என்னென்ன சொட்டு மருந்து கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும்?
கோழி வந்த உடனே த குளுக்கோஸ் வாட்டர் தான். அதுக்கப்புறமா ரெண்டாவது நாள் அந்த சளி மருந்து என்ட்ரோடாக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் நியூ கால்சியம் கொடுப்பாங்க, லிவால் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கோழி வளர்ச்சியை பொறுத்து அவங்க மருந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு மருந்து மாறி மாறி நம்ம கொடுப்போம். அஞ்சாவது நாள் வேக்சின் போடுவோம். அந்த வேக்சின் அவங்க கொடுத்துருவாங்க, நம்ம போட்டுக்கணும். திருப்பி பன்னெண்டு பதினெட்டில் முதல்லலாம் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் நிறுத்திட்டாங்க.
ம்.
பத்தாவது நாள் ஜெண்டா போட்டுட்டு பொட்டையும் சாவலும் தனித்தனியாக பிரித்து விடுவோம்.
அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
அது தெரியும் நமக்கு, அந்த பொட்டையும் சாவலும் தெரியும் பிரிக்கிறதுக்கு.
அதில் இப்போ அனு
ச பொட்டை கோழியில் லேசாக பின்னாடி வால் மாதிரி வரும், சேவலில் வந்து நல்லா பந்து மாதிரி உருண்டையாக இருக்கும். அது நமக்கு பார்க்குறப்ப தெரியும்.
இப்போ எத்தனை நாளுக்கு ஒரு தடவை வந்து நம்ம சொட்டு மருந்தோ இல்லை மருந்தோ வந்து கேப் போட்டு கொடுக்குற மாதிரி டைமிங் இருக்குங்களா?
அது தண்ணிக்குள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு சானிடைசர் ரெகுலராக கொடுத்துடணும். அது தண்ணியோடது நம்ம தண்ணி செக் பண்ணி தண்ணியோட தரத்தை பொறுத்து அவங்க பண்ணுற மருந்து தான் கொடுக்கணும் நமக்கு. நம்ம தண்ணி செக் பண்ணிட்டா இப்போ எங்களோட பண்ணையில் வந்து அந்த ஆசிட் லாக்குன்னு ஒன்று கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
தண்ணிக்கு நம்ம தண்ணி உப்பு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அது கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் அவங்க கொடுக்குற மருந்து ரெக்டிஃபயர்னு கொடுப்பாங்க, நியூஜென்னு கூட கொடுப்பாங்க தண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ எங்களோட பண்ணையில் வந்து ஆசிட் லாக்கும் அந்த சாணிப்புறம்னு ஒரு டேப்லெட்டும் போகும். அது ஆயிரத்துக்கு நூற்றி இருபது மில்லி இந்த ஆசிட் லாக்கு, ஆயிரத்துக்கு ரெண்டு மாத்திரை.
அது வந்து ரெகுலராக
அது ரெகுலராக கொடுக்கணும். குஞ்சு வந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் அது ரெகுலராக போகும்.
ம்
மற்றபடி நமக்கு சத்து டானிக்கெல்லாம் நம்ம அப்பப்போ நம்ம வாங்கி கொடுக்கலாம் குஞ்சோட வளர்ச்சியை பொறுத்து. அவங்க வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, இந்த காலு லெக் லெக் வீக் வராமல் இருக்கிறதுக்கு, இந்த லேசாக கழிச்சல் வரும் அதுக்கு, இந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க.
கம்பெனிலேருந்தே கொடுப்பாங்களா? ம்.
பாக்கி நம்ம வேணும்னா வெளியில் வாங்கிக்கலாம், இல்லைன்னா விட்டு.
ம். இப்போ இறப்பு விகிதம் வந்து ஒரு சில பண்ணையில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணையில் இறப்பு விகிதம் எப்படி இருக்குது? அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
இறப்பு விகிதம் இறப்பு விகிதம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சுன்னா அது கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தால் நிறையா வந்துடும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது நம்மளால். அது வந்து ஒரு மாதிரி அந்த குறுகல் மாதிரி வரும், ஹச்பிடின்னு சொல்லுவாங்க. அது நிறையா அது ஒரு ஒரு சில பேரெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. குஞ்சு வரும்போதே அந்த மாதிரி வந்துடும். நம்ம நார்மலாக இறப்பு விகிதம் வந்தால் அதுக்கு தகுந்த மருந்து நம்ம கொடுத்து நிறுத்தணும். வெத்தலை சாறு கொடுக்கலாம், நாட்டு மருந்தாக கத்தா
இப் இப்போ உங்களுக்கு எங்கே எப்போ எப்போயாவது அந்த மாதிரி அதிகமான இறப்பு விகிதம் இருந்திருக்குங்களா?
ம் இருந்திருக்குமா. ஆறு பெர்சன்டெல்லாம் தொட்டிருக்குது, ஆறு ஏழை கூட தொட்டிருக்குது.
ஏழு பர்சன்டேஜ் இறப்பு விகிதம்.
ஆமாம், சில பண்ணைகளில் பத்து கூட தாண்டும். இப்போ ஏழாயிரம்னா எழுநூறு குஞ்சு இறப்பு விகிதம் வந்துடும்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி.
இப்போ நம்ம பண்ணையில் மொத்தமாக எத்தனை குஞ்சு இறக்கிருக்கீங்க?
நம்மளும் நம்ம பண்ணலாம் ஆவரேஜாக நாலு பர்சன்ட் வரும்.
ம்.
நாலு மூன்றரை அஞ்சுக்குள்ளே வந்துடும்.
ம். அஞ்சுக்குள்ளே அப்படின்னா இப்போ மொத்தம் எத்தனை கோழி இறக்கிருக்கீங்க குஞ்சு?
இப்போ வந்து ஏழாயிரம் கோழி இருக்குது.
ஏழாயிரம் கோழி. ரெண்டு பண்ணையிலையும் ஏழாயிரம் கோழி இருக்குது.
ஆமாம், ஏழாயிரம் கோழி இருக்குது. அப்போ ஒரு முந்நூற்றம்பது குஞ்சு இறப்பு விகிதம் வரும்.
ம்.
இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது வரைக்கும். அது இதுதான் சொல்ல முடியாது.
முந்நூற்றம்பது இருக்குது.
நம்ம ஒவ்வொரு தடவைக்கு நம்ம கு மெயினாக குஞ்சு வர்றதை பொறுத்து, தீனியில் வர்ற தரம், ஃபீடு ஒவ்வொரு தடவைக்கு நல்லா தரமாக கொடுப்பாங்க, ஒவ்வொரு தடவைக்கு ஃபீடில் ஒன்றுமே இருக்காது.
ம்.
அப்போ வந்து வெயிட்டு குறையும். கம்பல்சரி முப்பது நாளுக்கு மேலெல்லாம் ஒரு நாளுக்கு நூறு கிராம் கூடும்பாங்க. அது ஃபீடு நல்லா இருக்கணும். அதுக்கு அவங்க கொடுக்குற ஃபீடு தான்.
இப்போ உணவு முறை என்னென்ன கொடுக்குறீங்க? என்னென்ன மாதிரியான உணவு கொடுக்குறாங்க அவங்க?
அது நார்மலாக நாலு வகையாக கொடுப்பாங்க feed. Starter, free starter, grower, finisher, நாலு வகையாக வரும். அதாவது ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு மூட்டை ஸ்டார்டரும் ஃப்ரீ ஸ்டார்டரும் சேர்ந்து வரும். அதுக்கு மேலே நமக்கு எத்தனை மூட்டை தேவையோ அது வந்து குரோவரும் ஃபினிஷரும் வரும்.
இல்லை இப்போ கோழி அதிகமாக சாப்பிட்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அது ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்கு அதுவே வேலை தான். நம்ம போய் எழுப்பி விட்டு அதெல்லாம் பண்ணணும்னு இல்லை.
சாப்
ஃபீடு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம பண்ண மெயினாக என்னென்னா பண்ண ஈரமாகாமல் வச்சுக்கணும்.
ம்.
அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது பண்ணக்குள்ளே. மெயினாக வந்து நம்ம கிளறி விட்டு பண்ண நல்லா இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு திங்கும். நம்ம எதுவுமே நம்ம தனியாக அதுக்கு கவனம் எடுத்துக்க வேண்டியதில்லை. பண்ண தண்ணி சிந்தி ஈரமாகி மழை பெஞ்சு பனி அடிச்சு படுதா மேலே ஏற்றி வச்சிருக்கும்போது என்ன செய்யணும், கீழே மஞ்சி ஈரமாக ஆரம்பிச்சிடும். மஞ்சி ஈரமாச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ அதை வேஸ்ட்டு தான்.
அப்போ நம்ம வந்து கழிச்சல் ஆரம்பிச்சிரும். மஞ்சி ஈரமானாலே கோழி கழிச்சல் ஆரம்பிச்சிரும்.
ம் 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 இப்போ கோழி எவ்வளோ எடை கூடும் நம்ம கொண்டு வந்து விட்டதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகும்போது?
அப்போ வெயிட் லாஸ் ஆகும் நமக்கு. அது வந்து ஃபஸ்ட்டு வாரத்தில் முப்பது கிராம் வரும், ரெண்டாவது வாரத்தில் நாற்பது, அப்புறம் மூணாவது வாரத்தில் அறுபது எழுபது, கடைசி நாலு அஞ்சாவது வாரத்துலலாம் நூறு கிராம் கூடும்.
ம் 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 அது ஒரு ஒரு நாளுக்கு நூறு கிராம்.
அதிகமாக ஒரு நாளுக்கு நூறு கிராம் சேவல், பொட்டை ஒரு எழுபது கிராம் அந்த மாதிரி கூடும்.
ம் இப்போ தண்ணீர் எப்படி வந்து கொடுக்குறீங்க? ட்ரப்பால் ஊற்றி வைக்கிறீங்களா, அந்த ட்ரிப்பு மாதிரி கொடுக்குறீங்களா?
டப்பாவில் வந்து ஒரு பத்து நாளுக்கு வெள்ளை டப்பா இருக்கும், ஊற்றி வைக்கணும்.
ம்
அதுக்கு மேலே ஆட்டோ ட்ரிங்கர் வச்சுக்கலாம், இது மாதிரி நிப்பிள் வச்சுக்கலாம். ஆட்டோ ட்ரிங்கர் வச்சா நமக்கு ஒரு நாளுக்கு ரெண்டு தடவை அதை கழுகணும்.
ம் கழுவுற வேலை இல்லை, அது வாழ்க்கைக்கு சொட்டு சொட்டாக வரும்.
நிப்பிள்னா அந்த வேலை இல்லை, கழுகுற வேலை இல்லை. அது பாட்டுக்கு சொட்டு சொட்டாக வந்துக்கும்.
ம்
ஒரு ஒரு தடவை து குஞ்சு எடுத்த பின்னாடி நம்ம கழுகி எடுத்துக்கலாம்.
இப்போ கோழி பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் நம்ம வளர்த்து அதை விற்கிற மாதிரி இருக்கும்?
அது வந்து அந் இவங்க வந்து பிளான்ட்டுக்குன்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க.
ம்
கமர்ஷியலுக்கு எடுத்தால் ரெண்டு கிலோ தான் எடுப்பாங்க.
ம்
பிளான்ட்டுக்கு எடுக்கிறது ஒன்றரை, ஒன்று எட்நூறு, ரெண்டு, ரெண்டு இரநூறு இப்படி பிரித்து எடுப்பாங்க. நமக்கு எந்த நாளில் அந்த வெயிட் வருதோ அதிகம் அதிகபட்சம் ஒரு இருபத்தெட்டு நாளில் ஒன்றரை வந்துடும், அப்படி எடுத்துருவாங்க.
ம்
இருபத்தி எட்டு நாள்லேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க நமக்கு.
இப்போ இது வந்து என்ன விலைக்கு எடுக்கிறாங்க? இப்போ கிலோ எவ்வளோன்னு எடுப்பாங்களா, இல்லை ஒரு கோழி எவ்வளோன்னு எடுப்பாங்களா?
அது நமக்கு கமிஷன் தான். ஒரு கிலோவுக்கு வந்து எஃப்சிஆர் கணக்கில் போட்டு இவங்க கொடுக்குறாங்க.
கமிஷன்.
ஃபோர்க்குள்ளே நிறுத்திட்டோம்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படி நிறுத்திட்டோம்னா நமக்கு பன்னெண்டு ரூபா பன்னெண்டாயிரரூவா அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ம்
எஃப்சிஆர் கூட கூட நமக்கு காசு குறைஞ்சிரும். அவங்க வந்து அந்த ப்ரொடெக்ஷன் காசு, நம்ம மெடிசன் வாங்குறோம்ல அந்த காசு எல்லாமே ஒரு கால்குலேட் பண்ணி அது நமக்கு அந்த கணக்கில் கொடுக்குறாங்க.
ம்
நம்ம வந்து அந்த நம்ம திங்கிற தீனியும் நமக்கு வர்ற வெயிட்டையும் டிவைடு பண்ணும்போது ஃபீடு எவ்வளோ வேணால் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் வெயிட் கொடுக்கணும். நமக்கு வெயிட் கொடுத்தோம்னா அந்த அளவுக்கு வரும். ஒரு மூணு கிலோ தின்னுச்சுன்னா ரெண்டு கிலோ ரெண்டே கால் கிலோ வெயிட் வந்துடணும் நமக்கு.
இப் ம் இப்போ இது உங்களுக்கு கட்டுப்படியாக இருக்குதுங்களா அந்த பன்னெண்டு ரூபா அப்படின்றது?
நம்ம கையிலேருந்து முதலீடு போட்டு பண்ணையை செட்டு போட்டுட்டோம்னா நமக்கு கட்டுப்படி ஆகும். கடனை வாங்கி நம்ம போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. அதுக்கு வட்டி நமக்கு கண்டிப்பாக. இது ஒரு தொழில், நம்ம வேறு வேலை இல்லாமல் நம்ம இதை பண்ணலாம், அவ்வளோதான்.
கட்டுறது இது சரியாக இருக்கும். இப்போ இந்த அமௌண்ட் வந்து கமிஷன் பத்தலைன்னு சொல்லிட்டு இப்போ போராட்டம்லாம் பண்ணுறாங்க.
ஆறு ரூபா கொடுக்குறாங்க மினிமம்.
ம்
ஆறு ரூபாயில் நமக்கு எப்படி கட்டும்? இருபத்தையாயிரரூவா மஞ்சி ஒரு செட்டுக்கு.
ம் ம்
கறி வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் போட்டோம் ஃபஸ்ட்டு.
ம்
அப்போ வந்து ஒரு லோடு மஞ்சி ஆயிரத்தி எட்நூறுரூவா. பத்தொம்பது வருஷத்தில் அப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா ஒரு லோடு மஞ்சி. இப்போ அதே மஞ்சி முப்பதாயிரரூவா. எப்படி நமக்கு கட்டும்? அதே மாதிரி கறி இரநூத்தம்பது ரூபா, இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மூட்டை கறி. ஆனால் அவங்க கொடுத்த காசு அப்போ மூணு ரூபா கொடுத்தாங்க, இப்போ ஆறு ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஒரு மடங்கு தான் ஏற்றிருக்கிறாங்க.
அவங்க ஒரே மடங்கு தான் அதிகப்படுத்திருக்காங்க.
நம்ம நமக்கு அதை எப்படி கட்டும்? ஆ லெக் வீக் வரும் நிறையா.
இப்போ இதுக்கு நோயின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன நோய் வரும்?
அப்புறம் கழிச்சல் வரும் மெயினாக. ரொம்ப இதாகும்போது ஒரு மாதிரி அட்டாக் மாதிரி டக்குன்னு பெரு நிறைய வெயிட் வந்துருச்சுன்னா மலர்ந்து சாகும். இது மூணு தான் நார்மலாக வர்றது. குறுகிய ஒரு கழுத்தை உள்ளே வச்சுக்கிட்டு ஈகோலி அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சரி பண்ணுறதுக்கு நாட்டு மருந்தாக கொடுக்கறது, வெந்தயம் கொடுக்கலாம், ஜீரகம் அரைச்சி கொடுக்கலாம், நான் வெத்தலை கொடுக்கலாம், கொய்யாத்தலை அரைச்சி கொடுக்கலாம், கத்தாழை, கடுக்கா பொடி இதெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்.
கலந்து இப்போ அதை நீங்கள் ட்ரிப்பர் கொடுக்குறீங்க, அதில் மூலியமாக கொடுத்துடலான்னு சொல்கிறீங்க.
தண்ணியில் தான் மேக்ஸிமம் கொடுக்கும். ம் தண்ணியில் கொடுக்கறதுனால அது எல்லாமே அது குடிச்சு சரியாகிக்கும். நம்ம ஒவ்வொரு கோழியாக பார்த்தெல்லாம் கொடுக்க முடியாது அதுக்குள்ளே.
இப்போ இது கோழி எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் குஞ்சு எத்தனை நாள் கழிச்சு வரும்?
இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கொடுக்குறாங்க. அதேமாதிரி நம்ம ரிசல்ட்டு கொடுக்காம விட்டுட்டோம்னா ரெண்டு மாதம் கூட இழுத்துருவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குற வெயிட்டு கொடுத்தா மட்டும்தான் உடனே கொடுப்பாங்க.
கொடுக்கணும். ம்.
இல்லைன்னா முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள்னு அவங்க இழுத்துருவாங்க.
இப்போ உங்களுக்கு கொட்டகை வந்து ரெண்டு கொட்டகை போட்டிருக்கீங்க, ரெண்டு செட்டு போட்டிருக்கீங்க.
ம்.
இப்போ கொட்டகை அமைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இது ஃபஸ்ட்டில் போட்டது ரெண்டாயிரத்தி ஏழில் போட்டப்போ மூணு லட்ச ரூபா தான் வந்துச்சு. மூணு நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி இது.
ம். ம்.
ஆனால் அதுவே அது இரநூத்தி பத்து அடி, அதுக்கு பத்து லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ம். இது வந்து அதுக்கு முன்னாடியே போட்டது.
இது ஃபஸ்ட்டில் போட்டது.
இதுக்கு எவ்வளோ ஆச்சு?
இதுக்கு மூணு லட்ச ரூபா
இப்போ செட்டு வந்து எந்த மாதிரியான முறையில் அமைக்கணும்? அதாவது கிழக்கு மேற்கில் அமைக்கணுமா, தெற்கு வடக்கில் அமைக்கணும்?
மேக்ஸ். அதாவது செட்டு வந்து கிழமேரில் மட்டும்தான் இருக்கணும். தெற்கு வடக்கில் அது வந்து காற்றுக்காக தான்.
ஏன் அது எதனா காரணம்?
நமக்கு தெற்கு வடக்கில் அடிக்கும்போது நம்ம காற்று காலம் கீழேயும் மேலேயுமா தான் காற்று மேக்ஸிமம் அடிக்கும்.
ம்.
உனக்கு தெற்கு வடக்கு காற்று அதிகமாக இருக்காது.
ம். ம்.
அப்போ காற்றுல வந்து குஞ்சு வந்து எல்லாம் ஒரு சைடாக வந்து படுத்துரும், வளர்த்த முடியாது நம்மளால்.
ம். இப்போ கிழமையில இருந்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
கரெக்டாக இருக்கும்.
இப்போ எத்தனை குஞ்சுக்கு ஒரு பார்ட்டிஷன் நீங்கள் பிரிச்சிருக்கீங்க?
ஐநூறு குஞ்சுக்கு ஒரு பார்ட்டிஷன் பிரிப்போம் ஃபஸ்ட்டில்.
ம்.
அதுக்கப்புறம் குஞ்சு பெருசாகும்போது ஆயிரத்துக்கு ஒன்று பார்ட்டி. இப்போ இதில் மூவாயிரம்னா மூணு பார்ட்டிஷன், அதில் நாலாயிரம்னா நாலு பார்ட்டிஷன் வச்சு.
இப்போ பண்ணை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும்? பொதுவான சுத்தி சுத்தமாக சுத்திகரிப்பு பண்ணணும்.
அது நம்ம பண்ண சுற்றி க்ளீனாக இருக்கணும். தூ நிறைய ஒரு மாதிரி செடி சத்தையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
நம்ம படுதா ஏற்றுறதுக்கு இறக்குறதுக்கு போவோம். அப்போ ரெண்டு சைடும் க்ளீனாக வச்சுருக்கணும். அது மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே கரெக்டாக படுதா கண்ட்ரோல் பண்ணி காலையில் எந்திரிச்சோடனே வந்து ஒரு இருபது நாளுக்கு படுதா ஏற்றி இறக்குற மாதிரி இருக்கும். வெயில் காலம்னா இருபது நாளுக்கு மேலே நம்ம படுதா ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே கீழே விட்டுறலாம். இது மாதிரி மழை காலம்னா மழை வந்தால் படுதா ஏற்றணும், மழை இல்லைன்னா இறக்கணும். அந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா இருந்துக்கிட்டே.
broiler கோழியை பொறுத்தளவுக்கு நம்ம நிழல் அதிகமாக வேணும்னு சொல்லுவாங்க.
ம் ஆ மரம் வச்சு நாங்கள் அந்த அப்போல்லாம் தெரியாமல் வேப்ப மரத்தையும் புங்க மரத்தையும் வச்சு விட்டோம்.
இப்போ நிழலுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
அது ஃபுல்லாக வெயில் கிடைக்கிது.
ம்.
இப்போ தான் நிறையா அந்த மாதிரி ஒட்டு மரங்கள்லாம் உடனே நிழல் கொடுக்குற மாதிரி மரம் இருக்குதுல்ல, அது மாதிரி மரம் வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் பண்ணை அமைக்கிறதுக்கு இவ்வளோ செலவாச்சுன்னு சொல்கிறீங்க. இதுக்கு எதனா லோன் எதனா போட்டிருக்கீங்களா இல்லை சொந்த காசு தான் போட்டிருக்கீங்களா?
இங்கே இல்லைம்மா, லோனெல்லாம் போடல, வெளியில் வாங்கி அப்படியே போட்டாச்சு.
ம். சரிங்க.
ஆனால் வாங்கி போடுறவங்க போட்டிருக்குறாங்க, போடுறவங்க போட்டிருக்குறாங்க.
வாங்கி போகிறவங்க லோன் போட்டிருக்காங்க.
லோனு கிடைக்கிது. அது நீ எப்படின்னு தெரியல. நாங்கள் போய் ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்தோம், இல்லைன்னாங்க. அப்புறம் அப்படியே சரி அவங்ககிட்ட இருந்து வெளியிலே வாங்கியாச்சு.
இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து கோழி பண்ணையில் என்னென்ன வேலை இருக்கும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும்?
காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்தோடனே ஃபீடு போட்டுட்டு டப்பாலாம் கழுகிட்டு அதுக்கப்புறம் மஞ்சியை சுத்தமாக கிளறிட்டு மூணு ஒரு நாளைக்கு காலையில் ஒரு மூவாயிரம் கோழியாக ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை இருக்கும்.
அது மட்டும் தான்.
இப்போ ஏழாயிரம் கோழின்னா எனக்கு நாலு மணி நேரத்துக்கு வேலை இருக்கும்.
ஒரே ஆள் தான். இப்போ ஒர்க்கர்ஸ் எதனா வச்சுருக்கீங்களா?
இல்லை ரெண்டு பேர், அவரும் நானும் பார்த்துக்குவோம்.
ஒரே ஆளாக தான் இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நான் ஒரு தடவை ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ரிட்டன் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து லாபமாக கிடைக்கும்?
த பன்னெண்டாயிரம் கிலோ வந்துடும்.
ம்.
நமக்கு எட்டு ரூபா அப்படின்னா ஒன்று ஒன்று பத்து அப்படி கிடைக்கும். கம்மி ஆயிடுச்சுன்னா நமக்கு எஃப்சிஆர் கொடுக்க முடியல, நம்மளுக்கு ரிசல்ட்டு போயிருச்சு அப்படின்னா தொண்ணூறாயிரம் எண்பத்தையாயிரம் அந்த மாதிரி அவ்வளோதான் கிடைக்கும்.
மொத்தம் இது ஏழாயிரம் கோழிக்கே இவ்வளோ தான் கிடைக்கும்.
அதிகபட்சமாக வந்து ஒன்றரை வரைக்குமே வாங்கலாம் இந்த செட்டுக்கு.
ம்.
நமக்கு ரிசல்ட்டு கிடைக்க மாட்டேங்குது.
நல்ல ரிசல்ட்டு கிடைக்கல.
நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிறதா, அந்த ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு இயற்கையாகவும் இருக்கணும்.
ம்.
தண்ணி காற்று நல்லதாக இருக்கணும். அந்த உப்புத்தன்மை இருக்கிற அதிகமாக இருக்கிற தண்ணிக்கெல்லாம் வந்து கழிச்சல் வந்துடுறதுனால வெயிட் அவங்க நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு கூட மாட்டேங்குது. இதில் வந்து தண்ணி பிரச்சனை கொஞ்சம் எங்களோடது.
இப்போ உப்பு தண்ணியை வந்து நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கு நிறையா மிஷின்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஃபெயிலியர்னு தானம்மா சொல்கிறாங்க.
ஆ
பெருசாக சக்ஸஸ் ஆகலேன்னு சொல்கிறாங்களே, செலவு ஜாஸ்தி, சக்ஸஸ் பெருசாக ஆகலை.
சரி. ஆ
நானும் கேட்டு பார்த்தேன்.
சரி சரி.
நம்ம அந்த பழைய மெத்தட்லேயே பார்த்துட்டு வர்றதுனால ஒன்றும் புதுசாக ஒன்றும் பண்ணலை.
ம்
பசங்கள்லாம் கீழே இறங்கி வந்தாங்கன்னா அவங்க வேணால் அவங்களோட அந்த இதில் புதுசாக நிறைய இதெல்லாம் பார்த்து பண்ணுவாங்க.
பண்ணலாம்.
அப்புறம் நம்மெல்லாம் நம்ம வயசுக்கு அப்புறம் அப்படியே பழகிருச்சு, அதுலேயே பண்ணியாச்சு.
சரி. இப்போ நீங்கள் ஒருத்தன் புதுசாக கோழி பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? எதை தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் முன்னாடி தெரிஞ்சுக்கணும்?
தெரியறதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. இது வந்து நம்ம மற்ற வேலை எப்படி போனால் நாலு நாள் ப செஞ்சால் பழகிடுறோமோ அது மாதிரி தான் இதுவும். மேக்ஸிமம் வெளியில் கடனை வாங்கி செய்யும்போது கொஞ்சம் ஒரு நம்ம கொஞ்சம் அடி வாங்கிடுவோம்.
ம்
கையில் இருந்து இப்போ போட்டுட்டோம்னா பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா அது நம்ம பொருள் அங்கே ஒரு இதாக இருக்குது, நமக்கு வர்றது லாபங்கிற மாதிரி போயிடும். ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பேஜ் தான் கிடைக்குது, நமக்கு அஞ்சு லட்ச ரூபா தான் வருமானம் வரும். ஒரு லட்ச ரூபாயே எடுத்தாலும் அஞ்சு லட்ச ரூபாய்ங்கும் போது நமக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி போட்டால் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம வட்டி மாதத்துக்கு கட்டும்போது நாற்பத்தையாயிரம் ரூபா வட்டி போயிடும். அப்புறம் நமக்கு என்ன மிச்சம் இருக்கும்?
ம் சரிங்க.
மற்ற எல்லா விஷயமே அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும்.
சரிங்கம்மா, இவ்வளோ நேரம் உங்கள் விவரத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.